அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நித்திகா தேவதை அந்த ஏஞ்சலை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடியே ஒரு சகோதரி வந்து கேட்டிருந்தாங்க, நித்திகா தேவதையை பற்றி நீங்கள் சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. நித்திகா தேவதைன்னா யாருன்னு எனக்கு தெரியாது. நான் கூட அவங்க ஏதோ ஒரு சுவாமியோ அப்படின்னு நினச்சாலும் எனக்கு அவங்கள பற்றி எனக்கு நிஜமே ஒன்றும் தெரியல. நானும் கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தேன். நித்திகா தேவதை அப்படிங்கிறது ஒரு ஏஞ்சல் அப்படிங்கிறது மாதிரி தான் வந்ததே தவிர அவங்கள பற்றி ரொம்ப டீட்டெயிலாக வரலை. ஏன்னா அதுக்கப்புறம் அப்படியே விட்டுட்டேன். அதுக்கப்புறம் பழையபடி பார்த்தேன்னா இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மறுபடியும் ஒரு கமெண்ட் வந்தது, அக்கா நித்திகா தேவதை வழிபாடு பற்றி சொல்லுங்கன்ட்டு. என்னடா மறுபடியும் இவங்க நித்திகா தேவதை நித்திகா தேவதைன்னு கேட்குறாங்களே அப்படின்ட்டு மறுபடியும் நான் கூகுளில் டைப் பண்ணி பார்த்தா ஹிந்தியில் தான் நிறையா வருது. அதாவது இந்த நித்திகா தேவதையை பற்றி ஹிந்தியில், அதாவது நம்மள மாதிரி ஆன்மீக சேனல் வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து ஹிந்தியில் நிறைய பேர் வந்து நித்திகா தேவதையை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நம்ம ஃபுல்லாக தமிழ்நாட்டுக்காரங்க, நமக்கு தமிழ் தான் தெரியும், ஹிந்தி தெரியாது இல்லையா? ஆனால் தமிழ்நாட்டுக்காரங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு ஹிந்தி தெரியும் பார்த்தீங்களா. அவங்களாம் அதை அந்த ஹிந்தி சேனலில் பார்த்துட்டு தமிழில் வந்து இது பண்ணியிருப்பாங்க போல். அதனால் நிறைய பேர் வந்து நித்திகா தேவதை பற்றி வந்து கேட்குறாங்க அப்படிங்கிறது அதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிய வந்தது. சரி அப்படின்ட்டு நித்திகா தேவதைன்னா முதல்ல என்னென்னு பார்ப்போம் அப்படின்ட்டு அப்புறம் அதுக்கடுத்து நிறைய சர்ச் பண்ணி பார்த்துட்டே இருந்தேன். அப்போ தான் தெரிய வந்தது இவங்க ஒரு தேவதை அப்படிங்கிறது எனக்கு தெரிய வந்தது. சரி இவங்க தேவதைன்னா சரி இவங்க எப்படி நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ நம்ம வந்து இதுக்கு முன்னாடி நம்ம பிரபஞ்சம் ஏஞ்சல் நம்பர் 666, 999, 333 அந்த மாதிரி ஏஞ்சல் தேவதை வழிபாடு பண்ணுவோம் பார்த்தீங்களா. அந்த ஏஞ்சல் நம்பரை வைத்து வழிபாடு செய்வாங்க இல்லையா, அதே போல் தான் இவங்களை வந்து ஏஞ்சல் வந்து நம்ம அவங்களுடைய பேரை சொல்லி நம்ம வழிபாடு செய்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிரபஞ்சத்தோட சம்மந்தப்படுத்தி நம்ம கேட்குறதான் இது. எப்படி நம்ம ஏஞ்சல் நம்பருக்கு இல்லைன்னா ஏதாவது ஒன்று பிரபஞ்சத்திட்ட கேட்போமோ அதே போல் தான் இது அப்படிங்கிறது அதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிய வந்தது. சரின்ட்டு சரி அப்படின்னு எல்லாருமே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து அதுக்கடுத்து நம்ம ஒவ்வொன்றா இதில் என்ன தான் சொல்ல வராங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கும்போது, ஒரு அம்மா பார்த்தீங்கன்னா ஒரு 7 மாதத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த நித்திகா தேவதை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. அதற்கப்புறம் தான் ஒவ்வொரு சேனலாக சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. சரின்ட்டு நான் முதல்ல இருந்து பார்த்தேன் என்ன தான் சொல்ல வராங்க இந்த நித்திகா தேவதைன்னா யார் அப்படின்ட்டு. நான் வந்து தமிழில் பார்க்கும்போது ஒருத்தவங்க 7 மாதத்துக்கு முன்னாடி ஒரு பதிவு இந்த நித்திகா தேவதை பற்றி போட்டிருக்காங்க. அதற்கப்புறம் தான் பார்த்தோன்னா ஒவ்வொரு ஆன்மீக சேனலும் போட்டுகிட்டே இருக்கிறாங்க போல். இது எனக்கு தெரியாது. ஒரு சிஸ்டர் வந்து கேட்டுகிட்டே இருக்கிறாங்க, என்னடா நித்திகா தேவதைனா யாருன்னே நமக்கு ஒன்றும் தெரிய மாட்டேங்குதுன்னு நானும் யோசிச்சு பார்த்துட்டே இருக்கிறேன். அதுக்கப்புறம் தெரிய போதான் சரி இது ஒரு ஏஞ்சல் அப்படிங்கிறது ஒவ்வொன்றா தெரிய வந்தது. சரி இதோட ப்ரொசீஜர் எல்லாம் பார்ப்போம், என்னென்ன தான் பண்ணுவாங்கன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி பார்க்கையில தான் இவங்களை வந்து நம்ம மனசில் நினச்சி நம்ம வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வேண்டுதல் ஃபுல்லாக நடக்கும் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே சொல்லியிருந்தாங்க. சரி நம்மளும் அப்படின்னு கேட்டு பார்ப்போமே அப்படின்ட்டு நானும் சும்மா தான் கேட்டு பார்த்தேன். நிஜமாவே நடக்குதுங்க. அது ரொம்ப பாசிட்டிவிட்டி. நித்திகா தேவதை அப்படிங்கிறது ஒரு பாசிட்டிவ் எனர்ஜின்னு நினைக்கிறேன். I think இவங்க என்னன்னு எனக்கு சரியாக தெரியல.
இவங்களை பற்றி இன்னமும் நான் சர்ச் பண்ணிகிட்டே தான் இருக்கிறேன், நிறையா படிச்சுட்டு தான் இருக்கிறேன். ஹிந்தி எனக்கு தெரியாதுங்க, எனக்கு அந்தளவுக்கு ஹிந்தி தெரியாது. எனக்கு தெலுங்கு தெரியும், ஹிந்தி தெரியாது. இப்போ தெலுங்கில் யாராவது போட்டிருந்தாங்கன்னா கூட நான் என்ன ஏதுன்னு முழுசாக விவரமாக பார்ப்பேன். நித்திகா தேவதோட ஹிஸ்ட்ரி வந்து போட்டு போட்டு பார்த்தாலும் தமிழில் வர மாட்டேங்குதுங்க, ஹிந்தியில் தான் வருது. ஹிந்தி நமக்கு சுத்தமாக தெரியாது. நான் நிறைய சர்ச் பண்ணிகிட்டே தான் இருக்கேன். அந்த தேவதையை பற்றி நம்ம ஹிஸ்ட்ரி வரலாறு எல்லாம் படிக்கணும் அப்படிங்கிறதுக்கு வந்து போட்டு பார்க்குறேன். எனக்கு இப்போ வரையும் வந்து அவங்களுடைய ஹிஸ்ட்ரி வரலாறு எனக்கு தெரியல, ஏன்னா தமிழில் வரலை. சும்மா வந்து இந்த சேனல் சொல்கிறாங்க இல்லையா, இப்போ ஆன்மீக தகவல் சொல்கிறாங்க இல்லையா, அவங்க வந்து சொல்கிறாங்க இந்த தேவதைகிட்ட இப்படி கேட்கணும் அப்படி கேட்கணும்னு தான் சொல்கிறாங்களே தவிர இவங்களுடைய டீட்டெயிலாம் அந்தளவுக்கு எதுவுமே தெரியல. இந்த தேவதைகிட்ட நம்ம கேட்கணும், இப்போ நித்திகா தேவதை இருக்கிறாங்க, அவங்கக்கிட்ட அவங்க பேரை சொல்லி நம்ம கேட்கணும் அப்படிங்கிற தகவல் தான் இருக்கே தவிர இவங்களுடைய ஹிஸ்ட்ரி வந்து தெரியல. இவங்களுடைய ஹிஸ்ட்ரி வந்து இருந்தாலும் ஹிந்தியில் இருக்குது, அது இருக்குதா என்னன்னு தெரியல எனக்கு. நமக்கு வாசிக்க தெரியாதனால எனக்கு ஒன்றும் தெரியல. அவங்க வந்து ஒரு 7 மாதத்துக்கு முன்னாடியே 6 மாதத்துக்கு முன்னாடியே போட்டிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொரு சேனலாக போட்டுட்ருக்குறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பாசிட்டிவிட்டி கமெண்ட்ஸ் தான் கொடுத்துட்ருக்குறாங்க. அதாவது நிறைய பேருக்கு வந்து நல்ல பணம் கிடைக்குது அந்த மாதிரி தான் நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. சரி நம்மளும் சும்மா வேண்டி பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வேண்டினேன். நான் 2 வேண்டுதல் வேண்டினாங்க, ரெண்டுமே எனக்கு நடந்துச்சு. அதாவது ஒன்று பார்த்தீங்கன்னா ஹெல்த்துக்காக நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வேண்டினது ஹெல்த்துக்காக தான் வேண்டினேன். ஏன்னா இந்த தெய்வத்திட்ட வந்து நித்திகா தேவதையிட பார்த்தீங்கன்னா எல்லாருமே பணத்துக்காக தான் வேண்டிகிட்டு இருக்காங்க. ஏன்னா இவங்க வந்து பணம் கொடுக்கும் தேவதை. நம்ம எவ்வளோ கஷ்டத்தில் இருந்தாலும் நம்ம கேட்ட உடனே இவங்க பணத்தை நமக்கு கொடுப்பாங்க. அதாவது இவங்க டைரெக்டாக நம்ம கையில் கொடுக்கட்டாலும் நமக்கு வந்து யார் மூலமாவது கொடுக்க வைக்கிறாங்க. அந்த பண உதவியை வந்து இவங்க பூர்த்தி பண்ணுறாங்க, நமக்கு தேவையான பணத்தை. அந்த மாதிரி தான் நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தாங்க. சரி நம்மளும் கேட்டு பார்ப்போன்ட்டு நான் ஃபஸ்ட்டு நிஜமாவே நான் பணத்தை பற்றி கேட்கல. எனக்கு ஹெல்த்து கொஞ்சம் எனக்கு ஒரு பிரச்சனை இருக்குது. எனக்கு ஒரு 6 மாதமாகவே பார்த்தீங்கன்னா எனக்கு முட்டியில் வந்து ரொம்ப பெயின் இருக்குது. அதாவது நாங்கள் ஸ்கேன் பண்ணி எல்லாம் பார்த்தது எல்லாமே எனக்கு முட்டி தேய்மானம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. ஸோ டேப்லெட் சாப்பிட்டுட்டு இருக்கேன் நான். காலையில் 2 மாத்திரை, இரவு 2 மாத்திரை, இந்த மாதிரி மாத்திரை தான் நான் சாப்பிட்டுட்டு என் பழப்பை ஓட்டிக்கிட்டு இருக்கேன். ஸோ இப்படி நான் ஓட்டிகிட்டு இருக்கல எனக்கு அந்த பெயின், எனக்கு ரொம்ப பெயின் இருக்குங்க. அதாவது பார்த்தீங்கன்னா என்னால் நடக்க முடியாது. 1 மணி நேரம் இப்போ நம்ம காலையில் பார்த்தீங்கன்னா வீட்டு வேலை செய்வோம் பார்த்தீங்களா, 1 மணி நேரம் நம்ம வேலை பார்க்குறோன்னா அதுக்கடுத்து எனக்கு வந்து 1/2 அன் ஹவர் எனக்கு ரெஸ்ட்டு கட்டாயமாக நான் எடுக்கணும். அப்படி எடுக்கலைன்னா காலில் இருந்து சவுண்டு வரும். அதாவது அந்த முட்டியிலேருந்து சடக் அப்படின்னு ஒரு சவுண்டு வரும். அந்த சவுண்டு வந்துச்சு அப்படின்னு வச்சுக்கோங்க, அந்த பெயின் வந்து தாங்கவே முடியாது. அளவுக்கு அதிகமான பெயின் அதில் வரும் எனக்கு. அந்த மாதிரி எனக்கு இருந்துச்சு. ஸோ நான் பணத்தை கேட்கல, எனக்கு இந்த முட்டி வலி மட்டும் கொஞ்சம் குறைஞ்சா போதும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து வேண்டிக்கிட்டேன். நான் வந்து இரவு தூங்கும்போது தான் நான் வேண்டிக்கிட்டேன். எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா, இரவு நேரம் கும்பிடக்கூடாது, காலை நேரம் மாலை நேரம் கும்பிடணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு இருந்தாங்க. நான் வந்து இரவு தூங்கும்போது நான் வேண்டிக்கிட்டேன். எப்படி வேண்டிக்கிட்டேன் அப்படின்னா, எனக்கு இந்த கால் வலி மட்டும் சரியாக போயிடணும் தாயே, நான் வந்து நீ எப்படி இருப்பேன்னு கூட எனக்கு தெரியாது. சொல்கிறாங்க நீங்கள் வந்து ஒரு பாசிட்டிவிட்டி அப்படிங்கிறது சொல்கிறாங்க. அதாவது நித்திகா தேவதைங்கிறது ஒரு ஆன்மா.
நம்ம சொல்லுவோம்ல, நம்ம வீட்டுக்கு நல்ல சக்தி வரும், கெட்ட சக்தி வரும் அப்படி சொல்லுவோம்ல, அதே மாதிரி இவங்க வந்து நல்ல ஒரு ஆன்மா, இவங்களால நமக்கு நிறைய நல்லது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி பாசிட்டிவிட்டியாக தான் நான் படித்தேன். ஸோ நான் இருந்துட்டு சரி எனக்கு அந்த கால்வலி மட்டும் எனக்கு சரியாக போனால் போதும், என்னால் வந்து வீட்டு வேலை வந்து பார்க்க முடியாது. நாங்கள் இப்போ கூட நிறையா பேசிக்கிட்டு தான் இருக்கோம். எங்கள் வீட்டில் கூட வேலைக்கு ஒரு ஆள் வைக்கணும், ஏன்னா சுத்தமாக என்னால் வேலை பார்க்க முடியாது. நான் ஒரு அரை மணி நேரம் வேலை பார்க்குறேன், ஒரு மணி நேரம் வேலை பார்த்தேன்னா எனக்கு அடுத்து அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ரெஸ்ட் வேணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் எனக்கு பண்ண முடியும். நான் காலையில் எழுந்திரிச்சு பார்த்தீங்கன்னா வீட்டு சமையல் வேலை மட்டும்தான் நான் பண்ணுவேன். ஏன்னா குழந்தைங்களை ஸ்கூலுக்கு அனுப்பணும் இல்லையா, அது மட்டும் தான் பண்ணுவேன். அப்புறம் அதுக்கடுத்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறம் அதற்கப்புறம் தான் அந்த பாத்திரத்தை போய் விளக்குவேன். அதற்கப்புறம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு தான் வீடு எல்லாத்தையும் நம்ம க்ளீன் பண்ணுற ஒர்க். இப்படியே ஒரு அரை மணி நேரம் அரை மணி நேரம் ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து தான் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து வேலை போய்கிட்டு இருக்கும். ஸோ அது ரொம்ப கொடுமை தெரியுமா, அதை அனுபவிக்கிறவங்களுக்கு தான் தெரியுங்க, ரொம்ப கொடுமையாக இருக்கும். ஒரு மணி நேரம் வேலையை நான் 3 மணி நேரம் பார்க்குறேன்னா அது எவ்வளோ பெரிய கொடுமையான வேலை எனக்கு. ஏன்னா எனக்கு அந்த அளவுக்கு அந்த கால் வலி இருக்குது, நிற்க முடியாது, அந்த அளவுக்கு அந்த பெயின் இருக்கிறதுனால நான் வந்து அந்த நித்திகா தேவதைகிட்ட நான் கேட்டேன், எனக்கு அந்த கால் வலியை மட்டும் எனக்கு குறைச்சி கொடுங்க, எனக்கு நான் வேறு ஒன்றுமே எனக்கு வேண்டாம், எனக்கு அந்த பெயின் மட்டும் போனால் போதும். ஏன்னா நரக வேதனைங்க எனக்கு வந்துங்க ஒரு 10 நிமிஷம் நான் என்னால் நடக்க முடியாது. பார்த்தீங்கன்னா இந்த கால் வலியால் தான் பார்த்தீங்கன்னா நான் ஸ்கூட்டி பழகுனது எல்லாமே வந்து இந்த கால் வலி வந்த பிறகு தான். பார்த்தீங்கன்னா என்னால் நடக்க முடியாது. 10 நிமிஷம் நான் ஒரு இடத்துக்கு நடக்கிறேன் அப்படின்னா 11 நிமிஷம் கால் வலி அப்போ அந்த சொல்லுவாங்களே பென்ட்டை உரியிருன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி எனக்கு வலிக்கும். அவ்வளோ பெயின் இருக்கும் எனக்கு, அவ்வளோ வேதனை எனக்கு இருக்குது. நான் தினமும் மாத்திரை போட்டுட்டு தான் இருப்பேன். ஸோ நான் வந்து இவங்கக்கிட்ட இது மட்டும் தான் வேண்டிக்கிட்டேன், எனக்கு அந்த கால் வலி மட்டும் எனக்கு குறைஞ்சா போதுன்னே. நிஜமாக சொல்கிறேங்க, எனக்கு எப்படி அந்த கால் வலி போச்சுன்னே தெரியல. அந்த நித்திகா தேவதைகிட்ட நான் கேட்டது இதுதான், தாயே எனக்கு வந்து அந்த கால் வலி மட்டும் கொஞ்சம் போனால் போதும், என்னால் தாங்க முடியல, வீட்டு வேலையை பார்க்க முடியல. மாத்திரை போட்டாலும் அந்த மாத்திரை போட்டு ஒரு 6 மணி நேரம் நமக்கு வந்து கொஞ்சம் பெயின் குறையும், திரும்பவும் வலிக்கும், திரும்பவும் நம்ம மாத்திரை போடணும். அதுக்கு ஒரு இது ஸ்ப்ரே கொடுத்துருப்பாங்க நமக்கு அந்த முட்டியில் தேய்ப்பதற்கு, அது நம்ம தேய்ச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க, கொஞ்சம் நேரம் கழித்து அந்த பெயின் போகும். இந்த மாதிரி தான் என் பழப்பு இப்போ ஓடிக்கிட்டு இருக்குது. இப்போ இது வந்து எனக்கு கடந்த ஒரு 6-7 மாதமாக இந்த மாதிரி எனக்கு நடந்துகிட்ருக்குது. ஸோ ரொம்ப எனக்கு அது ரொம்ப ஃபீலாக இருக்கும். நான் ரொம்ப அதில் கஷ்டப்படுறாங்க அந்த கால் வலியில். இப்போ எனக்கு நரக வேதனை அப்படிங்கிறத கூட நான் சொல்லலாம். எனக்கு அவ்வளோ வேதனை அந்த கால் வலியில் இருக்குது எனக்கு. நான் அது மட்டும்தாங்க அந்த கடவுள்கிட்ட கேட்டேன். நித்திகா தேவதைகிட்ட நான் ஃபஸ்ட்டு வேண்டியது என்ன அப்படின்னா, எனக்கு கால் வலி சரியாகணும், ஓரளவு எனக்கு சரியாகணும்னு வேண்டினேன். அதே போல் பார்த்தீங்கன்னா எனக்கு காலையில் பார்த்தீங்கன்னா பெயின் சுத்தமாக இல்லை, நான் எந்திக்க முடியாது என்னால். பார்த்தீங்கன்னா பெட்லேருந்து காலை எடுத்து வைக்கும்போதே பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெயின் இருக்கும் எனக்கு அந்த இடத்துல. எனக்கு எப்படி தான் சரியாச்சுன்னு தெரியல. எனக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு தாங்குற அளவு வலிக்குது, சுத்தமாக எல்லாமே சரியாக போச்சுன்னு நான் சொல்ல மாட்டேங்க. எனக்கு இப்போ வந்து அந்த எனர்ஜி இருக்குது, எனக்கு நல்லா இருக்குது, ஒரு பாசிட்டிவிட்டி இருக்குது. அந்த கால் வலி பார்த்தீங்கன்னா நல்லா கொஞ்சம் குணமாக இருக்குது எனக்கு வந்து. அந்த வலி அவ்வளோ குறைஞ்சிருச்சு எனக்கு. நான் எவ்வளோ பெயினில் நான் இருப்பேன் தெரியுமா, என்னை சுற்றி இருக்கிறவங்களுக்கு தெரியும் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பேன் அப்படின்ட்டு. என்னைய வந்து எல்லாருமே சொல்லுவாங்க, இந்த வயசுல உனக்கு முட்டி தேய்மானம் வரணும், இந்த வயசுல உனக்கு வரணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஏன்னா என்னை பார்த்து எல்லோரும் பாவப்பட்ட ஆரம்பித்தாங்க.
ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. என்னோடய ஹஸ்பண்ட் முதற்கொண்டு ரொம்ப கவலைப்படுவாங்க. ஏன்னா நடக்கவே முடியாது, நான் ரொம்ப கஷ்டப்படுவேன். அந்த வலி பார்த்தீங்கன்னா ஒரு 80% எனக்கு வலி க்யூர் ஆயிடுச்சு. சரிங்களா? எனக்கு அவ்வளோ வலி இருந்த வலி எனக்கு சுத்தமாக போயிடுச்சு. எப்படி தான் எனக்கு போச்சுன்னு எனக்கு தெரியல. பிறகு காலையில் மறுபடியும் நான் எந்திரிச்சு அவங்களுக்கு நன்றி சொன்னேன். பரவாயில்ல, எனக்கு வந்து நீங்கள் எப்படி இருப்பீங்கன்னு கூட தெரியாது, நான் கேட்ட உடனே எனக்கு அந்த கால் வலி வந்து எனக்கு சரி பண்ணிட்டீங்க, ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தினமும் வேண்டிப்பேன். அதுக்கப்புறம் எனக்கு அந்த கால் வலி சரியாயிடணும், கால் வலி சரியாயிடணும் அப்படின்ட்டு தினமும் பார்த்தீங்கன்னா எனக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியாக இருக்கும். கால் வலி எனக்கு வந்து 80% எனக்கு சரியாக போயிடுச்சு. எனக்கு முழு நம்பிக்கை வந்து அந்த நித்திகா தேவதை மேலே வந்துருச்சு. ஏன்னா என்னுடைய கால் வலிக்கு நான் எத்தனை ஆஸ்பத்திரி போனேன் தெரியுமா? எலும்பு டாக்டர் கூட சொல்லிட்டாங்க, நீ இது சரியாக ஆகாது அப்படின்ட்டாங்க. சரியாகாதுன்ட்டாங்க. எலும்பு டாக்டர் என்ன சொல்லிட்டாங்க, நான் வந்து சார் மாத்திரை போட்டால் சரியாகுமா, இல்லை விட்டமின்ஸ் நிறைய ஏதாவது கல்சியம்லாம் எடுத்துக்கிட்டால் சரியாகுமா, இல்லை எலும்பு வந்து கொஞ்சம் முன்னாடி வந்துருச்சு, இனி சரியாகாதுமா, நீ வந்து ரொம்ப நடக்காத, வேலையை வந்து கொஞ்சம் கொஞ்சம் நேரம் கழிச்சு கழிச்சு தான் செய்யணும், சரியாகாது அப்படின்ட்டாரு. நீ அதற்கு மீறி நமக்கு அடுத்த ப்ரொசீஜர் வந்து ஆப்ரேஷன் தான். நமக்கு அந்த காலை சரி பண்ணணும், ஆப்ரேஷனில் போய் தான் கை வைக்கிற மாதிரி தான் இருக்குமே தவிர மற்றபடி பார்த்தீங்கன்னா மருந்து மாத்திரையில எனக்கு சரியாக ஆகாதுன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அந்த வலி குறைக்கிறதுக்காக எனக்கு மாத்திரை எழுதி கொடுத்தாங்க. அந்த மாத்திரையிலையும் எவ்வளோ பிரச்சனை இருந்துச்சு தெரியுமாங்க. மாத்திரை நம்ம அதிகமாக போடுறதுனால அவ்வளோ சைடு எஃபெக்ட் எனக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப கொடுமைங்க. இந்த 6 மாதமாக நான் அவ்வளோ கொடுமையை வந்து அனுபவிச்சுட்டு இருக்கேன் இந்த கால் வலியில். அவ்வளோ ஒரு பெயினுங்க, சரியாகிறதுக்கு வாய்ப்பே இல்லைன்ட்டாங்க. அடுத்து நம்ம நெக்ஸ்ட் ஆப்ரேஷன் ப்ரொசீஜர் தான், அதில் தான் நமக்கு அந்த எலும்பெல்லாம் சரி பண்ணி விடுவாங்க. அது நமக்கு வந்து இப்போயே ஆப்ரேஷன் பண்ணி நம்ம படுத்துக்கிடவா அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஒன்று தோணும் பார்த்தீங்களா. அதனாலே ரொம்ப பெயினாக இருந்தது. சரி இருக்கட்டும், கொஞ்ச நாள் கழித்து பார்க்கலாம் அப்படின்ட்டு இருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இப்போ டேப்லெட் இப்போ நான் எடுத்துகிட்டு தான் இருந்தேன். இப்போ தான் பார்த்தீங்கன்னா டேப்லெட்டு கொஞ்சம் குறைச்சிருக்கேன் நான். ஏன்னா எனக்கு வந்து அந்த டேப்லெட் சாப்பிட சாப்பிடவே மனசு ரொம்ப வீக் ஆகிட்டே இருந்துச்சு. என்னடா இந்த வயசுலேயே நம்ம டேப்லெட் சாப்பிட்றோமே, டேப்லெட் சாப்பிட்றோமே, காலையில் 2, நைட்டு 2, பிறகு அதுக்கடுத்து அதுக்கு ஒரு தைலத்தை நம்ம தேய்ச்சி காலில் தேய்க்கணும். அவங்க டாக்டர் எழுதி கொடுத்தது அந்த ஒரு ஸ்ப்ரே மாதிரி அடித்து அதை தேய்ச்சி இது இப்படிலாம் இந்த இப்பயே நம்ம இப்படி அனுபவிக்கிறோமே. இதெல்லாம் 60 வயசுக்கு மேலே வர வியாதி, 60 வயசில் வர வியாதி எனக்கு இப்போ இந்த வயசுலேயே வந்துருச்சே அப்படின்ட்டு ரொம்ப இது பெயினுங்க. டாக்டர் கூட என்னை வந்து ஒரு டாக்டர் சத்தம் போட்டாங்க, ஏம்மா உனக்கு 60 வயசில் வர வியாதியில் இப்போ எதுக்குமா உனக்கு வருது, உடம்ப நல்லா பாரும்மா அப்படின்ட்டு அந்த டாக்டர் கூட என்னை சத்தம் போட்டாங்க. டயட்டில் இருக்க சொன்னாங்க. ஏன்னா கொஞ்சம் வெயிட் கொஞ்சம் அதிகமாகிட்டேன், அதனால தான் இவ்வளோ பிரச்சனை ஆகிட்டு அப்படிங்கிறது சொன்னாங்க. வெயிட் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி வெயிட் இருக்கணும். நான் 10 kg extra இருந்திருக்கு. அது அப்படியே ஒரு 2-3 வருஷம் அந்த வெயிட்லேயே நான் இருந்து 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 அப்படியே எனக்கு அந்த இதாகிடுச்சு. மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. இந்த தேய்மானத்துக்கு சொல்யூஷனே எனக்கு கிடைக்கல. ஆனால் எனக்கு நித்திகா தேவதை மூலமாக எனக்கு ஓரளவு வந்து வலி நல்லா குறைஞ்சிடுச்சு. இப்போ கொஞ்சம் எனக்கு ஆள் நல்லா இருக்குது. எனக்கு வந்து டாக்டரே வந்து சரியாக முடியும்னு சொன்னாங்க பார்த்தீங்களா? இந்த தேவதைகிட்ட கேட்டனால எனக்கு சரியாச்சு பார்த்தீங்களா? அதனால தான் எனக்கு 100% இவங்க மேலே வந்து ஒரு அன்பு வந்துருச்சு. ரொம்ப ஒரு எப்படி சொல்கிறது, எப்பா இவங்க இவ்வளோ ஒரு இது பண்ணுவாங்க. ஏன்னா நம்ம கண்ணால் கூட பார்க்க முடியாது. இப்போ சுவாமி படங்கள் இருக்குன்னு வச்சுக்கோங்க, நம்ம இந்த சாமி இந்த இது அப்படிங்கிற மாதிரி நமக்கு தெரியும். இவங்க யாருன்னே நமக்கு தெரியாது. நித்திகா அப்படிங்கிறது ஒரு தேவதைங்கிறாங்க. இவங்ககிட்ட நம்ம ஜஸ்ட்டு கேட்குறோம், ஆனால் நமக்கு அது சரியாகுதே அப்படிங்கிற மாதிரி ஒரு ஹாப்பினஸ் எனக்கு இருந்தது. நான் ஃபஸ்ட்டு கேட்டது இதுதான். என்னுடைய கால்வலிக்கு தான் நான் கேட்டேன். எனக்கு கால்வலி ஓரளவு 80% எனக்கு நல்லா இருக்குது. இப்போ காலும் எனக்கு நல்லா இருக்குது. அந்த அளவுக்கு பெயின் கிடையாது. இப்போ கொஞ்சம் நல்லா வேலை பார்க்குற மாதிரி இருக்குது. என்னால் வேலையே பார்க்க முடியலை, ஒரு ஆள் போடணும் வேலைக்கு அப்படிங்கிற மாதிரி இப்போ நாங்கள் டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அவ்வளோ முடியாமல் தான் நான் இருந்தேங்க. இப்போ தான் பார்த்தோன்னே எனக்கு நிம்மதியாக இருக்குது. பரவாயில்ல, இந்த அளவுக்கு நமக்கு சரியாச்சு. நம்ம ஒரு பெயின் பார்த்தீங்கன்னா நமக்கு வலிக்கும் போதுங்க வாழ்க்கையே வெறுக்கும். அந்த மாதிரி தான் எனக்கு இருந்தது. இன்னும் நடக்கவே முடியலன்னு நம்ம எல்லா இடத்துக்குமே நம்ம நடந்து தானுங்க போய் ஆகணும். மற்ற ஏதாவது ஒரு பிரச்சனையாக கூட பரவாயில்லைங்க, காலில் பிரச்சனை அப்படிங்கிறப்போ அது எவ்வளோ பெரிய கொடுமையான ஒரு வேதனை தெரியுமாங்க. அதெல்லாம் அனுபவிக்கிறவங்களுக்கு மட்டும்தாங்க தெரியும். அது பிள்ளைங்களை வேறு படிக்க வைக்கணும், ஸ்கூலுக்கு சமைக்கணும், நிறைய வேலைகள் இருக்குது. அப்பா என்னால் முடியாமல் இருந்தேங்க. அந்த nitikka devathai மூலமாக என் கால் ஓரளவு நல்லா சரியாயிடுச்சு, பரவாயில்ல. ஆனால் அதுக்காக பார்த்தீங்கன்னா அந்த முட்டி தேய்மானங்கிறது தேய்மானம் தான். நம்ம வந்து அது பார்க்கணும். நாங்கள் இன்னைக்கு கொஞ்ச நாள் கழிச்சு தான் டாக்டர்கிட்ட போயிட்டு என்ன ஏதுன்னு ப்ரொசீஜர் பார்க்கணும். ஆனால் அந்த பெயின் எனக்கு நல்லா குறைஞ்சிருக்குங்க. எனக்கு அது நல்லா டிஃப்ரெண்ட்டு தெரியுது. ஏன்னா வலிக்கிற அந்த வலியை உணர்ந்தவளுக்கு திடீர்னு வலி இல்லாமல் போனவளுக்கு அந்த இது ஒரு உணர்வு இருக்கும் பார்த்தீங்களா, அது எனக்கு நல்லா டிஃப்ரெண்ட்டு தெரியுது. எனக்கு இப்போ கொஞ்சம் கால் வலி நல்லாவே குறைஞ்சிருக்குது, நல்லா இருக்குது இப்போ. அடுத்து பார்த்தீங்கன்னா நான் கேட்டது, சரி எல்லாரும் பணத்துக்காக கேட்குறாங்களே, நம்மளும் பணத்துக்காக கேட்டு பார்ப்போம் அப்படின்ட்டு செகண்ட் வேண்டுதல் என்ன வச்சுருந்தேன் அப்படின்னா, அங்கே சீட்டு போடுவாங்க பார்த்தீங்கன்னா, அந்த சீட்டு குலுக்கல் சீட்டில் என் பேர் விழுகணும் அப்படிங்கிற மாதிரி நான் வேண்டிக்கிட்டேன். அதே போல் என் பேர் தாங்க விழுந்தது. 60,000 சீட்டு எனக்கு கைக்கு டக்குன்னு கிடச்சிருச்சு. எனக்கு ஆக்சுவலாக சீட்டு நம்ம குலுக்கல் சீட்டுங்கிறது பார்த்திங்கன்னா நமக்கு ஃபஸ்ட்டு இல்லை செகண்டோ விழுகணும் அப்படிங்கிற ஆசையோடு தான் நம்ம போடுவோம். எப்போவுமே எனக்கு கடைசியில் தாங்க என் பேர் வரும். அந்த தேவதைகிட்ட நான் கேட்டேன், nitikka devathai எனக்கு வந்து நான் ஒரு சீட்டு போட்டிருக்கேன், அந்த குலுக்கல் சீட்டில் என் பேர் வந்து விழுந்துடணும் தாயே, நீ தான் எனக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிற மாதிரி தான் கேட்டேன். குலுக்கல் சீட்டு போடுறாங்க, என் பேர் வந்து நிற்கிது. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சிங்க. எப்பா நமக்கு நல்ல வேளை ஒரு சீட்டு கிடச்சிருச்சு. இப்போ வந்து நமக்கு வந்து இந்த ஸ்கூல் ஃபீஸ் அது இது வேறு போய்கிட்டு இருந்ததா, அப்பாடா ரொம்ப நல்லதாக போச்சு அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ரொம்ப ஹாப்பி எனக்கு. எனக்கு வந்து இந்த பணம் விழுந்ததை விட என் கால் வலி சரியானதாங்க எனக்கு வந்து பல கோடி கொடுத்ததுக்கு சமம். எனக்கு அந்த கால் வலி சரியானது. ஏன்னாங்க ஒரு ரூபா பணம் வந்துலாம் பிரச்சனையே கிடையாது, நம்ம சம்பாரிச்சா வரப்போகுது. ஆனால் அந்த கால் வலி நான் மாத்திரை போட்டும் சரியாகலை, ஊசி போட்டும் சரியாகலை, ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் சரியாகலை. நான் ரொம்ப நரகத்தை அனுபவிச்சதுங்க. எனக்கு ஓரளவு இப்போ நல்லா இருக்குது. நீங்களும் யாராவது பார்த்தீங்கன்னா கால் வலியோ இல்லைன்னா வந்து மற்ற ஏதாவது உடல்நிலை பாதிக்கப்பட்டிருக்கிறீங்க, மற்ற ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னு நித்திகா தேவதைகிட்ட வந்து எப்படி நீங்கள் வேண்டிக்கணும் அப்படின்னு, நீங்கள் வந்து சும்மா சாதாரணமாக நம்ம வீட்டில் உட்காரோம் பார்த்தீங்களா, அந்த உட்காந்துட்டு கண்களை மூடிக்கோங்க, அல்லது கண்ணை திறந்து கூட வச்சுக்கலாம். ஏன்னா இவங்க ஒரு தேவதை, இவங்க ஏஞ்சல் தான். நம்ம முதல்ல வந்து நித்திகா தேவதையே அப்படின்னு சொல்லி நம்ம கூப்பிட்டுட்டு அந்த தேவதைகிட்ட நம்ம பேசணும். எப்படி நம்ம ஃப்ரெண்டுக்கிட்ட பேசுகிறோமோ அதே போல் தான் பேசிக்கிட்டு நம்ம தாயின்னு கூப்பிடலாம், இல்லைன்னா அம்மான்னு கூப்பிடலாம், இல்லைன்னா தேவதையே அப்படிங்கிற மாதிரி கூப்பிடலாம், இல்லை நித்திகா ஏஞ்சல் அம்மா அப்படிங்கிற மாதிரி கூப்பிடலாம். நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம கூப்பிட்டுக்கலாம். நித்திகா தேவதை அப்படிங்கிறத கூட கூப்பிட்டுக்கோங்க. நித்திகா தேவதையே, எனக்கு வந்து இவ்வளோ பணம் எனக்கு வேணும், நீங்கள் எனக்கு உதவி செய்யுங்க, எனக்கு இவ்வளோ கடன் இருக்குது, அதை சரி பண்ணுறதுக்கு எனக்கு உதவி செய்யுங்க, இல்லை என் உடல் நிலை வந்து இப்படி பாதிக்கப்பட்டிருக்குது, இதில் எனக்கு சரி செய்ய எனக்கு உதவி செய்யுங்க தாயே, எனக்கு ரொம்ப இதில் வந்து சோதனைகளாக இருக்குது, நீங்கள் தான் எனக்கு சரி பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு 2 நிமிடம் நமக்கு எப்படி நம்ம சுவாமிக்கிட்ட வேண்டிப்போமோ அதே இந்த தாயிட்ட வந்து கேட்டுக்கோங்க, நித்திகா தேவதைகிட்ட வந்து கேட்டுக்கோங்க. அதாவது இவங்க வந்து ஒரு ஏஞ்சல், இவங்கக்கிட்ட நீங்கள் கேளுங்க, அவங்க அப்படியே கொடுப்பாங்க. ஒரு 2 நிமிடம் நீங்கள் வேண்டிக்கிட்டால் போதும், உங்களுக்கு நிச்சயமாக அவங்க கொடுப்பாங்க. முழு நம்பிக்கையுடன் வேண்டிக்கோங்க, நிச்சயமாக கிடைக்கும். நான் வந்து கேட்கும்போது முழு நம்பிக்கையுடன் தான் கேட்டேன். ஏன்னா நான் வந்து ஆன்மீக சேனல் சொல்கிறதுனால நிறைய பாசிட்டிவிட்டி ஒரு வைப்பு எனக்கு இருக்குது. அதாவது நமக்கு தெரியும், இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன கேட்டால் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது தெரியும். அந்த பிரபஞ்சத்திட்டம் வந்து கேட்குறது வந்து ஓரளவு நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது ஓரளவு கெஸ் பண்ண முடியும். சரி, அதே எனக்கு நான் இதில் வந்து நம்பிக்கை இருந்ததுனால நான் கேட்டேன், நித்திகா தேவதைகிட்ட வந்து கேட்டேன். ஏன்னா இவங்க வந்து ஒரு பாசிட்டிவிட்டி எனர்ஜி தான், ஒரு வந்து ஒரு பிரபஞ்சம் தான், இவங்க ஒரு தேவதை அப்படிங்கிற மாதிரி. இவங்க வந்து ஒரு ஆன்மா, சரிங்களா, கடவுள் கிடையாது, இவங்க வந்து ஒரு ஆன்மா, ஒரு பாசிட்டிவான ஆன்மா அப்படிங்கிற மாதிரி தான். அந்த தேவதைட்ட நம்ம வந்து பாசிட்டிவிட்டியோட கேட்கும்போது அவங்க கொடுக்குறாங்க. வந்து நம்ம வந்து முழு நம்பிக்கையுடன் கேட்கும்போது அது 100% நமக்கு வெற்றி கிடைக்குது. அது அந்த பாசிட்டிவிட்டி தான், அந்த பிரபஞ்சம் தான். நம்ம அடிக்கடி நான் சொல்கிறதா, நம்ம சிரிச்சோன்னா கண்ணாடி சிரிக்கும், நம்ம அழுதோம்னா கண்ணாடி அழுகும். அதே போல் நம்ம வாழ்க்கையில் வந்து நம்ம பாசிட்டிவிட்டியோடு நம்ம கேட்கும்போது அந்த பாசிட்டிவ் நமக்கு திரும்ப நமக்கு கிடைக்குது. அந்த தேவதை வந்து நமக்கு நல்ல ஒரு சப்போர்ட் பண்ணுறாங்க, அந்த பிரபஞ்சம் நமக்கு சப்போர்ட் கொடுக்குது. நம்ம கேட்கும்போது அந்த ஆன்மாக்கு நம்மளுடைய வேதனைகள் புரியுது. அதனால நமக்கு வந்து கஷ்டப்படுறோம் அப்படிங்கிறதுனால அது உதவி செய்யுது. அது மட்டும் நல்லா தெரியுது. நீங்களும் கேட்டு பாருங்கள், நிச்சயமாக கிடைக்கும். இது நேரம் பார்க்கணும்லாம் அவசியம் இல்லை. காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம எழுந்த உடனே கேட்கலாம், அல்லது இரவு நேரத்துலையும் நம்ம கேட்கலாம், மாலை நேரத்தில் கேட்கலாம். எப்போ வேணும்னாலும் இந்த தேவிட்ட கேட்கலாம். நித்திகா தேவதையை எனக்கு ஹெல்ப் பண்ணுன்னு நம்ம கேட்டால் கூட அவங்க நிச்சயமாக நம்ம ஹெல்ப் பண்ணுவாங்க. கட்டாயமாக இது பாசிட்டிவிட்டி தான் கொடுக்குது. அதனால் எல்லாருமே இதை நீங்கள் தைரியமாக ட்ரை பண்ணுங்கள்.
2 சகோதரி வந்து அடிக்கடி நித்திகா தேவதை பற்றி கேட்டிருந்தீங்க. சாரி சகோதரி, எனக்கு வந்து இந்த தகவல் எனக்கு சரியாக தெரியாதனால இவ்வளோ லேட் ஆயிடுச்சு, மன்னிக்கவும். அடுத்து பார்த்தீங்கன்னா அனுபவம் இருக்கிற வந்ததுனால இப்போ எனக்கு வந்து சரி நம்ம சொல்லலாம் அப்படிங்கிற அந்த எண்ணத்தோட நான் இப்போ வந்து உங்ககிட்ட சொல்கிறேன். ஏன்னா இல்லைன்னா நான் எப்போயும் சொல்லியிருப்பேன், அனுபவம் இருந்தனால தான் நான் சொல்கிறேன். தேவி வந்து எனக்கு கால்வலியே சரி பண்ணி கொடுத்துட்டாங்க. ரொம்ப பாசிட்டிவிட்டியோடு இருக்குது, நல்லா இருக்குது. அதனால் நிச்சயமாக கேளுங்க. ஜஸ்ட் ஒரு 5 நிமிஷம், ஒரு 2 நிமிஷம் மட்டும், காலையில் ஒரு 2 நிமிஷம், சாயங்காலம் 2 நிமிஷம், இல்லைன்னா காலையில் மட்டும் தினமும் கேட்டு பாருங்கள். கட்டாயமாக உங்களுக்கு நடக்கும். எவ்வளோ பணம் வேண்டுனாலும் கேட்டு பாருங்கள், ஹெல்த்துக்காகவும் நீங்கள் கேட்டு பாருங்கள், எல்லாத்திற்குமே கேட்டு பாருங்கள். நித்திகா தேவதை நிச்சயமாக கொடுப்பாங்க. நிறைய அந்த இதற்கு வந்து சிம்பிள் இருக்குது, மந்திரங்கள்லாம் இருக்குது, அதையும் நான் பார்த்தேன். நம்ம மந்திரங்கள் பார்த்தீங்கன்னா ஓம் நித்திகா தேவியே நமோ நமக அப்படிங்கிறது நம்ம சொல்லலாம். அப்படி இல்லைன்னா தேவதை நித்திகா தேவதையே அப்படிங்கிறது சொன்னால் கூட போதும். இல்லைன்னா நித்திகா நித்திகான்னு சொன்னால் கூட போதும். எத்தனை முறை சொல்லலாம் அப்படின்னா 3 முறை, 5 முறை, 7 முறை, 9 முறை இந்த மாதிரி வந்து சொல்வது ரொம்ப நல்லது. இன்னமும் நான் நித்திகா தேவதையை பற்றி பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன். தெரிய தெரிய உங்களுக்கு வந்து நான் வந்து தகவல் கொடுக்குறேன். நிச்சயமாக ட்ரை பண்ணுங்கள். ஒரு முறை மட்டும் ட்ரை பண்ணுங்கள். ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், பெஸ்ட் ரிசல்ட் கிடைக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் தொடர்ந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நித்திகா தேவதை நமக்கு கேட்டது கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தேவதை, இறைவன் மூலமாக நமக்கு கிடைத்த தேவதை அப்படிங்கிறது கூட சொல்லலாம். நித்திகா தேவதையை வந்து எப்போதுமே நினைத்து கொண்டு இருங்க. வாழ்க்கை சூப்பராக நமக்கு மாறும். எல்லா பிரச்சனையும் தீர்ந்து நம்ம சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழ முடியும். தினமும் ஒரு 2 நிமிடம் அந்த நித்திகா தேவதைக்காக நீங்கள் ஒதுக்குங்க. இதற்கு வந்து நீங்கள் சாமி கும்பிடணும் இதெல்லாம் எதுவுமே அவசியம் இல்லை. ஒரு 2 நிமிடம் அவங்கள மனசில் பிரார்த்தனை பண்ணால் போதும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னமும் உங்களுக்கு நித்திகா தேவதை பற்றி தெரியணும் அப்படின்னு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னமும் நான் வந்து படித்து சர்ச் பண்ணி பார்த்து நான் சொல்கிறேன். ஏன்னா எனக்கு இவங்களை வந்து ரொம்ப பிடிச்சி போச்சு. ஏன்னா எனக்கு என் வழியை சரி பண்ணனால எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. ஸோ அதனால் நான் நிச்சயமாக இவங்களை பற்றிய தகவல் நான் இன்னமும் பார்த்து சொல்கிறேன். நன்றி.